Hello மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் காலி பணியிடங்களுடைய மாபெரும் அறிவிப்பை விரைவில் வெளியிட போகிறாங்க. போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, A E J E, technical assistant இப்படி அனைத்து விதமான பணியிடங்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு வெளியிடலான்ற அளவுக்கு யோசனைகள் எல்லாமே வந்திருக்கு. ஸோ நீங்கள் போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ண விரும்பினா நீங்கள் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றணும், போக்குவரத்து கழகத்தில் என்னென்ன விதிமுறைகள் இருக்குது, இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் நாம் முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழ்நாடு ஆட்சேர்ப்பு வாரியம் டிஎன்எஸ்டிசி துறையானது தமிழ்நாடு விண்ணப்பதாரர்களுக்கான பல்வேறு வேலை காலி பணியிடங்களை அறிவித்துள்ளது. இந்த பக்கத்தில் செயலில் உள்ள மற்றும் காலாவதியான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கூட சொல்கிறோம். வேலை காலி இடங்கள் உட்பட டிஎன்எஸ்டிசி வேலைகளை புதுப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் மட்டுமே நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, ஒவ்வொரு பக்கத்திலும் இடுகையிலும் கீழே குறிப்பிடும் இணைப்பை வழங்குகிறோம். எங்களின் இணையதளத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு அதில் மூலமாக தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். ஸோ டிஎன்எஸ்டிசி துறையானது தமிழ்நாடு அரசாங்கத்தால் கட்டுப்படுத்தப்படுகிறதுங்க. அதாவது Tamil Nadu state transport corporation limited வரவிருக்கும் டிஎன்எஸ்டிசி வேலை காலி பணியிடங்கள் தற்பொழுதைய வேலை காலியிடங்களை நீங்கள் அறிய விரும்பினாலும் ஸோ இணையதளத்திற்கு போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சமீபத்திய மற்றும் காலி பணியிடங்கள் என்னென்ன? ஸோ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர், கண்டக்டர் உண்டான பணியிடங்களை நிரப்புனாங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அறிவிப்புக்காக கீழே கொடுப்பது mechanic, driver, conductor, engineer, technical staff, ticket மற்றும் இன்ஸ்பெக்டர் போன்ற வே வேலைகள் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த டிஎன்எஸ்டிசிக்கு ஆட் சேர்ப்பதற்கு இந்த வேலைக்கு தகுதியானவர்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்ற அளவுக்கு குறிப்பிட்டே சொல்லியிருக்காங்க. ஸோ இது அடுத்த விண்ணப்பத்துடைய தேதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்குள்ளாரே அறிவிச்சிருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அடுத்த டிஎன்எஸ்டிசி தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அறிவிப்பு அடுத்த மாதம் கண்டிப்பாக வெளியிட போகிறதா நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே கவலையே பட வேண்டாம். டிஆர் இந்த டிஎன்எஸ்டிசியில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு பெறுவோர் அடிப்படை ஊதியம் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து பேசிக்கு இருபதாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. எழுத்து தேர்வு நடப்புறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு, ஆவண சரிபார்ப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் இருக்கும். சில டிஎன்எஸ்டிசி வேலைகள் எழுத்து தேர்வுகளை நடத்தவில்லை. எனவே அதிகாரப்பூர்வ அறிவிப்பை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் எழுத்து தேர்வு இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் எழுத்து தேர்வு கலந்துக்கலாம். ஸோ சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எழுத்து தேர்வு நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியான நேர்காணல். ஸோ அந்த நேர்காணலில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு மட்டும்தான் பணி வாய்ப்பு கிடைக்கும். நேர்காணலில் யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிறாங்க அப்படின்ற பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிஃபோன் மூலமாக உங்களுக்கு சொல்லப்படுங்க.
அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் மட்டுமே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய ஹால் டிக்கெட் முதற்கொண்டு அனைத்து டீட்டெயிலுமே டிஎன்எஸ்டிசியுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திலே பெற்றுக்கொள்ள முடியும். டிஎன்எஸ்டி சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.